தியேட்டர்ல ஈவினிங் ஷோ ஆறரை மணி, சிலர் அஞ்சே முக்காலுக்கே வந்துருவாங்க. கொஞ்சம் பேரு ஆறு மணிக்கு, இன்னும் கொஞ்சம் பேரு ஆறே கால். சிலரு படம் போட்டு ஃபர்ஸ்ட் சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வந்து இருட்டுல சீட்டை தேடிட்டு இருப்பாங்க. ஆனா படம் முடிஞ்சு போகும்போது நான் முன்னாடியே வந்துட்டேன், நான் தான் முதல்ல வெளியே போவேன்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? கதவை திறந்ததும் மொத்த தியேட்டரும் ஒரே நேரத்துல வெளில போக முந்துவாங்க. இப்படித்தான் செல்வமும் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா வரும், போகும்போது அப்படி கொஞ்சம் கொஞ்சமா போகாது, மொத்தமா போயிடுங்கிறாரு வள்ளுவர். என்ன இப்படி பயம்படுத்துறியேன்னு கேக்குறீங்களா? Yaan Tamil சேனலுக்காக நான் உங்கள் தீபா பிரதீப். நிறைய சமுதாய பணிகளை செஞ்சுட்டு வர யான் அறக்கட்டளை நம்ம தமிழ் பண்பாட்டை பரப்புற நோக்குல நடத்தி வர்றதுதான் Yaan Tamil சேனல். நீங்க எங்களுக்கு கொடுக்கிற பேராதரவுனால சுமார் பத்து லட்சம் பார்வைகளை கடந்திருக்கு Yaan Tamil. அதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். உலக போர் சமயத்துல பருத்திக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. அதனால பருத்தி விளையிற நிலங்களோட மதிப்பும் உயர்ந்துச்சு. பீரங்கி செய்ய இரும்பும் தோட்டாக்கள் செய்ய பித்தளையும் தேவைப்பட்டதுனால ஜெர்மனில வீட்டு கதவுல இருக்கிற கீழ் தாழ் ஆணின்னு எல்லா உலோகங்களையும் கூட கழற்றி எடுத்து உருக்கினாங்களாம். எங்க எப்ப போர் நடந்தாலும் அதனால லாபம் சம்பாதிக்கிறது வியாபாரிகள் தான். அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு வரும், எல்லாத்தையும் எட்டு பங்கு விலை வச்சு விற்பாங்க. இந்த போர்க்காலத்து திடீர் பணக்காரங்க என்ஜாய் பண்றதுக்கு பல லக்ஸரியான ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல், மணமகள் மன்றங்கள்னு உருவாக்கினாங்க. இந்த மாதிரியான ஹோட்டல்களை Casablanca, Gone with the Wind, Doctor Zhivago மாதிரியான கிளாசிக் மூவிஸ்ல பார்த்திருப்பீங்க. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் உலகம் முழுக்க ஒரு பொருளாதார மந்த நிலை ஏற்படும். வியாபாரிகளோட வரவு குறையும். இந்த ஹோட்டல்கள்லாம் ரொம்ப வெறிச்சோடி கிடந்தது. அன்னன்னைக்கு நடக்கிற அந்த ஆட்டம் பாட்டம் இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி இதெல்லாம் மூடப்பட்டது. இதைத்தான் நம்ம வள்ளுவர் கூத்தாற்று அவை குழாதற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று அப்படிங்கிறார். இது நிலையாமை அதிகாரத்துல வர்ற ரெண்டாவது குறள். இதுல வள்ளுவரோட கலை நுட்பம் என்னன்னா, செல்வம் மெல்ல மெல்லதான் வந்து சேரும் அப்படிங்கிற கருத்தை நாலு சீர்கள்ல சொல்றார். ஆனா அது கன நேரத்துல போயிடும் அப்படிங்கிற கருத்தை ரெண்டு சீர்கள்ல சொல்றார். போனது திரும்பி வராது அப்படின்றத குறிக்கிறதுக்கு விழிதல் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறார். அப்படின்னா அழிதல் இல்ல இறத்தல்னு அர்த்தம். என்னங்க இது, வள்ளுவர் இப்படி பயம் காட்டுறாரு? இவரு தானே பொருள் செயல் வகை அதிகாரத்துல பணம் எவ்வளவு முக்கியம்னு சொன்னாரு, இப்போ இப்படி சொல்றாரேன்னு கேட்க கூடாது. அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்குமே நம்ம வாழ்வினுடைய நோக்கங்கள். அறம்ங்கிற கடமைய சரியா செஞ்சு பொருள் ஈட்டி ஈகை குணத்தோட செலவு செஞ்சு இன்பமா வாழ்ந்தோம்னா வீடு பேற்றை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் வள்ளுவ தரிசனம். கூத்து அப்படிங்கிற கலை வந்து மனசுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. அதனாலதான் மனுஷங்கள்லாம் கூடுறாங்க. ஆனா கூத்து முடிஞ்சதும் கலையிறாங்க. அந்த கூத்தினுடைய இனிய நினைவுகள் மனசுல தொடர்ந்து இருக்கத்தானே செய்யும். ஈட்டிய பொருளை அற வழிகள்ல செலவு செய்யறவனுக்கு செல்வம் இல்லைனாலும் அதனுடைய இனிய நினைவுகள் தொடர்ந்து இருக்கத்தானே செய்யும். உலக போர்ல தம் மொத்த செல்வத்தையும் செலவு செஞ்சு உயிர்களை காத்த உன்னத மனிதர் ஷிண்ட்லரை மானுட வரலாற்றின் மகத்தான மனிதர்களுள் ஒருவர்னு உலகம் கொண்டாடலையா? நேரம் கிடைச்சா ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் எடுத்த ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட் அப்படிங்கிற படத்தை பாருங்க. வாழ்வின் பெருமதி என்னன்னு புரியும். நண்பர்களே, முழுக்க முழுக்க அறத்தையும் இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை முறையையும் உலக தழுவிய மானுட பார்வையையும் திருக்குறள் வலியுறுத்துது. அதை ஒரு போதனையா இல்லாம சுவாரஸ்யமான விளக்கத்துடனும் புதிய பார்வையுடனும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டியது இன்றைய காலகட்டத்தினுடைய அத்தியாவசியமா படுது. உங்க ஒத்துழைப்பு இல்லாம இந்த பணி சிறக்காது. இந்த வீடியோக்களை உங்க குடும்பத்தார்கிட்டயும் நண்பர்கள்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எங்க சேனலுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. பொங்கும் மங்களம் எங்கும் நிறையட்டும். இணைவோம் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால்.